بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை யாரெல்லாம் வாயால் மொழிந்து உள்ளத்தால் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, உண்மை முஸ்லிம்களாக இருக்கிறார்களோ, இப்படிப்பட்ட ஒவ்வொருவருமே நாளை மறுமை என்கிற ஒரு நிகழ்வை சந்திக்க இருக்கிறோம். அந்த மறுமையில் யாரெல்லாம் வெற்றி பெறுவார்கள் என்கிற மிக முக்கியமான ஒரு அங்கம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே யாரெல்லாம் வெற்றி பெற போகிறார்கள், நாளை மறுமையில் உலகத்தில் எப்படி வாழ்ந்தவர்கள் நாளை மறுமையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை பற்றி திருமறையில் பல இடங்களில் நமக்கு சொல்லித் தருகிறான். நம்முடைய வாழ்க்கையில் மார்க்கம் என்கிற அடிப்படையில் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹுடைய அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய ஒப்புதல் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு நபர்களுடைய அங்கீகாரம் இருந்தால்தான் மார்க்கம் என்று நாம் எதை செய்வதாக இருந்தாலும் இந்த இருவருடைய அங்கீகாரம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறான், இத்தபிஊ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனின் புறத்திலிருந்து வஹி செய்தியாக இறை செய்தியாக எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதை மாத்திரம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஊ மின் தூனிஹி அவுலியா, இந்த குர்ஆன் ஹதீஸ் அல்லாத எந்த தனி மனிதனையும் நீங்கள் முன்வைக்காதீர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முன்னோக்கி பார்க்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மறுமையில் ஜெயிக்க வேண்டும் என்றால், நீங்கள் மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பது எது தெரியுமா? குர்ஆனும் சுன்னாவும். இறை செய்தி மாத்திரம்தான் உங்களுடைய அடிப்படை என்பதை திருமறையில் அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி இதை சொல்லுகிறோம்? முதல் நபியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். படைத்து இந்த உலகத்திற்கு அனுப்புவதற்கு முன்னால் ஒரு மிக முக்கியமான உபதேசத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட படைப்பு? ஒட்டுமொத்த அறிவரையும் உள்ளடக்கிய ஒரு மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்தில் அனுப்பும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புகிறான். இஹ்பிது மின்ஹா ஜமீஆ, ஆதமே, நீயும் உங்களுடைய குடும்பத்தினர்களும் இந்த சொர்க்கத்தை விட்டு இறங்கி விடுங்கள். உங்களுக்கு நிறைய அறிவை கொடுத்திருக்கிறேன், நிறைய நாலேஜ் கொடுத்திருக்கிறேன், அதை டெவலப் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஓட்டிக் கொள்ளுங்கள், அதை டெவலப் பண்ணி உங்களுடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் சொன்னானா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன சொன்னான் தெரியுமா? என்னிடத்திலிருந்து நேர் வழி வரும். இம்மா யாத்தியன்னக்கும் மின்னி ஹுதன், உங்களுக்கு நேர்வழி என்பது நீங்கள் மறுமையில் வெற்றி பெறுவதற்காக என்னிடத்திலிருந்து நேர்வழி வரும். ஃபமன் தபிஆ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். என்னுடைய நேர்வழியை, வஹி செய்தியை யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ அவர்கள் வழி தவற மாட்டார்கள், அவர்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது என்று வல்ல நாயகன் திருமறையில் நமக்கு அழகான முறையில் சொல்கிறான். இது முதல் நபிக்கு சொன்ன கட்டளை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான் தெரியுமா? இத்தபி மா யூஹா இலைக், உனக்கு எது வஹியாக அருளப்படுகிறதோ அதை மட்டும்தான் நீ பின்பற்ற வேண்டும் என்று, அல்லாஹுடைய தூதருக்கே இறை செய்தியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று கட்டளை. அப்படிப்பட்ட தூதரை தலைவனாக, அப்படிப்பட்ட தூதரை வழிகாட்டியாக ஏற்றிருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறை செய்திக்கு மாத்திரம்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் சற்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஷாஃபி என்றும் ஹனஃபி என்றும் ஹம்பலி என்றும் மாலிக் என்றும் பிரிந்து கிடக்கிறார்களே, இதற்கு என்ன காரணம்? அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இறை செய்தியாக இதுதான் என்னுடைய நேரிய பாதை, யாரெல்லாம் இதை பின்பற்றுவார்களோ அவர்கள் சரியாக இருப்பார்கள். யாரெல்லாம் இறை செய்தியை விட்டுவிட்டு இருப்பார்களோ அவர்கள் பல பிரிவினர்களாக பிரிந்து விடுவார்கள் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். அப்போ நாம் உலகத்தில் சரியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இறை செய்தி மாத்திரம்தான் நமக்கு அடிப்படை என்பதை உள்ளத்தில் ஆழமாக ஏந்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்கிற பெயரால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை செயல்முறைப்படுத்த வேண்டும் என்பதை அழகாக இரண்டு வரிகளில் சொல்லி முடித்தார்கள். எப்படி? மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் நாம் காட்டி தராத, இறைவன் சொல்லாத, இறை தூதர் சொல்லாத, இந்த ரெண்டு அடிப்படை தான். இந்த அடிப்படையில் இல்லாத ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்வாய் என்று சொன்னால் ஃபஹுவ ரத்துன், அது மறுக்கப்பட்டுவிடும், தூக்கி எறியப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு அழகான முறையில் சொல்லி தந்திருக்கிறார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த ரெண்டு அடிப்படைக்கு மாற்றமாக போனதால் தானே இன்றைக்கு தர்காக்கள் உருவானது. இந்த ரெண்டு அடிப்படைகளை மக்கள் சிந்திக்காதனுடன் விளைவுதானே இன்றைக்கு இணைவிப்பு காரியங்கள் உலகத்திலே பெருகி இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ அனாச்சாரங்கள் நடப்பதற்கு அடிப்படையான காரணம் இறைவன் சொன்ன அல்லாஹுடைய வார்த்தைகளையும் இறைவன் தூதரவர்களுடைய வார்த்தைகளையும் பின்பற்றாதனுடைய அடிப்படைத்தான் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் கேலி கூத்துகளிலும் இன்னும் இணை வைப்பு காரியங்களிலும் இன்றைக்கு மூழ்கி போய் கிடக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே நமக்கு அழகான முறையிலே பல இடங்களில் நமக்கு சொல்லித் தருகிறான். மக்களே, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், யாரையும் நீங்கள் பிரித்து விடாதீர்கள். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே. அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனுடைய கயிறென்றால் என்ன என்பதற்கு விளக்கத்தை கொடுக்கிறார்கள். என்ன? அல் ஹப்லுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கயிறென்றால் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், திருமறை குர்ஆன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். இந்த திருமறை குர்ஆன் எத்தனை பேர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது? இந்த இறை செய்தியை, வஹி செய்தியை யாரெல்லாம் முன்னிறுத்துகிறார்கள்? தங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா அங்கத்திலேயும் இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த வஹி செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து வஹி செய்தியை மாத்திரமே நாம் பின்பற்றுகிறோமா என்று சொன்னால் கிடையாதே. இன்றைக்கு இமாம்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய அறிவை அடகு வைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு தனி மனிதனிடத்தில் தன்னுடைய மூளையை அடகு வைக்கக்கூடிய மக்களையும் இன்றைக்கு உலகத்தில் பார்க்கிறோமே. இவர் மறுமையில் வந்து நம்மை காப்பாற்றுவாரா? சற்று சிந்தித்து பாருங்கள். நாளை மறுமையில் ஒருவருடைய முகம் நரகில் போட்டு புரட்டப்படும். யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், நாளை மறுமையில் ஒரு சிலருடைய முகம் நரகில் போட்டு புரட்டப்படும். யகூலூன், அந்த நரகவாசிகள் சொல்லுவார்கள், யா லைத்தனா, எங்களுடைய கை சேதமே, அத்தஅனல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா? நான் இந்த தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா? இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குபரானா, நாங்கள் எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுடைய பெரிய மக்களுக்கும் எங்களில் அறிவாளிகளுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு நடந்தோமே. ஃபஅலல்லூன சபீலா, இன்றைக்கு எங்களை வழிகெடுத்து இங்கே நிப்பாட்டி விட்டார்களே என்று யாரெல்லாம் மூளையை அடகு வைத்து விட்டு, யாரெல்லாம் அறிவை அடகு வைத்து விட்டு குர்ஆன் ஹதீஸை மாத்திரம் முன்னிலைப்படுத்தாமல் தனி மனிதர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இமாம்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அப்படிப்பட்ட மக்களுடைய மறுமை வாழ்க்கை இவ்வளவு இழிநிலையை அடைந்திருக்கிறது என்று சொன்னால் சற்று சிந்தித்து பாருங்கள். இது எதன் காரணத்தினால் வந்த விளைவு? இறை செய்தியை கைவிட்டதனால் வந்த அசிங்கம். அல்லாஹுடைய வஹியை பின்பற்றாதனுடைய அடிப்படைத்தான் இவ்வளவு பெரிய நாசக்கேடான விஷயங்களுக்கும் பின்னணியாக வந்து நிற்கிறது என்பதை உள்ளத்தில் ஆழமாக நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வஹி செய்தியை மாத்திரம்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்று பல நேரங்களில் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு மாத்திரம்தான் நமக்கு மறுமையினுடைய வெற்றியை பெற்றுத்தரும் என்பதையும் அல்லாஹ் திருமறையில் பல இடங்களிலே நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே நாளை மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இறைவனிடத்தில் நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் வாழும் போதே குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், ஹதீஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இது ரெண்டு மட்டும்தான் வஹி, வேறு எதுவும் மார்க்கம் ஆகாது, வேறு எதுவும் மறுமையில் நம்மை காப்பாற்றாது. எனவே வஹியை மாத்திரம் பின்பற்றுவோம், வஹியின் அடிப்படையிலேயே மரணிப்போம் என்கிற செய்தியை உங்களுக்கு மத்தியிலே சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.